Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இதை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கீங்களா சார், போட்ட வீடியோ திரும்ப போடுறீங்களா சார் கேட்குறீங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இது வந்து இன்ஃபர்மேஷன் தான் நாங்கள் பாஸ் பண்ணுறோம். எந்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னாக்கா, தமிழக அரசாங்கம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பல்வேறு அப்டேட் வந்து எடுத்துகிட்டு வராங்க. அந்த அப்டேட்டை தான் நம்மளுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னாக்கா, நான் 3 மாதம் வாங்கினேன் சார் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில், இந்த மாதம் என் வங்கி கணக்கில் வரவு வைக்கல சார், என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி மேல்முறையீடு செய்தலுக்கு ஒரு புதிய அப்டேட்டும் புதிய விண்ணப்பங்கள் எப்பொழுது தேதி வெளியிடப்படும் சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னாக்கா புதிய விண்ணப்பத்திற்கான தேதி எப்பொழுது முழுமையான தகவலை பார்க்குறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பெரும்பாலான கேள்வி, எப்போது சார் புதிய விண்ணப்பத்துக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க? எங்களுக்கு தெரிஞ்ச தகவல் பிரகாரம் தங்கம் தென்னரசு ஐயா பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஜனவரி மாதத்தில் புதிய விண்ணப்பங்கள் தொடங்கப்படும் சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் இது அதை இன்று தான் லாஸ்ட்டு, ஜனவரி 31 இன்றைக்கி இன்னையோட லாஸ்ட்டு. இது வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல தமிழக அரசாங்கம். எப்போ சார் வருன்றதை பார்க்க போகிறீங்க. கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. எதற்காக சொல்கிறேன்னா, மத்திய அரசாங்கத்தின் எலெக்ஷன் டேட்டு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்கு அல்ல செகண்ட் வீக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே இருக்கிற நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் முனைப்போடு இருக்கின்றன. என்னென்ன நலத்திட்டம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் யாரெல்லாம் தகுதி இருந்து பயன்பெறாதவர்கள் யார் என கணக்கெடுப்பு எடுத்து உடனடியாக புதிய அப்ளிகேஷனுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பிப்ரவரி மாதத்து வந்துமான்றது கன்ஃபார்மாக தெரியல. கண்டிப்பாக இந்த மாதம் அல்லது அடுத்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்துவிடும். அது பிப்ரவரி 20, 25 தேதிக்கு மேலே எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஒரு 25 நாள் தான் அந்த டேட்டுக்குள்ளே கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதான் புதிய விண்ணப்பங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா மேல்முறையீடு செய்தவர்களுக்கு ஒரு புதிய அப்டேட் என்னென்னா, இதை நீங்கள் மேல்முறையீடு செய்து காத்திருப்பவர்கள், அதாவது உங்களோட விண்ணப்பம் வருவாய் கோட்டாட்சி அளவில் நிலுவையில் உள்ளது சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா, அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் உங்களுக்கு எந்த ஒரு அப்டேட்டோ இல்லை, ஃபோன் காலோ வரலனாக்கா உங்கள் பகுதியில் உங்கள் ஊரில் முதல்வன் திட்டம் சொல்லிட்டு ஒவ்வொரு கிராம பகுதியில் நடத்திட்டு வராங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீடியோ ஆஃபீஸர் விஓ ஆஃபீஸுக்கிட்ட உங்கள் விஓ ஆஃபீஸிடம் சென்று உங்களோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரிஞ்சுங்க. இது மாதிரி நான் அப்ளை பண்ணேன் சார், இது வரைக்கும் எனக்கு வருவாய் கோட்டாட்சி அளவில் உள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க, இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை சார் சொல்கிறீங்கன்னா அவங்க போய் கேட்கலாம். அதுவும் ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்காரு, சார் நாங்கள் என்ன பண்ணோன்னா உங்களோட கலாய்வு பண்ணிவிட்டு நாங்கள் அப்டேட் பண்ணிட்டோம், சென்னைக்கு அப்டேட் பண்ணிட்டோம் சார் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பருக்கு. அந்த ஹெல்ப்லைன் நம்பர் என்ன கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்களும் கிளிக் பண்ணி அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கேளுங்க. அந்த ஹெல்ப்லைன் நம்பரில் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார் நாங்கள் உங்களோட அப்ளிகேஷன் பெறப்பட்டது, இந்த மாதம் அல்லது அடுத்த மாதத்திற்கான உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் பயன்பெறுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் என்னோடய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டு மேல்முறை செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்டிருந்தா புதிய அப்ளிகேஷன் போடும்போது அந்த என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருந்ததோ அந்த காரணத்தை பூர்த்தி செய்யும் விதத்தில் என்னோடய காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா IT file பண்ணியிருக்கேன் சார் சொல்லியிருக்கீங்கன்னா, IT file பண்ணதுக்கான காரணம் என்ன? நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோன் வாங்கியிருக்கேன் சார், வேலை செய்கிறேன் சார், தொழில் செய்கிறேன் சார், தொழில் செய்வதற்கான முதலீட்டாக லோன் வாங்கியிருக்கேன் சார். லோன் வாங்குறதுக்கு அரசாங்கம் வந்து IT file பண்ணவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. ஐடி அதனால தான் சார் ஃபைல் பண்ணன்ற ஒரு பெட்டிஷன் மாதிரி எழுதி தமிழக முதலமைச்சர் செல்லுக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக இதற்கான சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்குது. அப்படி இல்லை ஆன்லைன் மூலம் சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். இந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது எப்படின்னு வேணும்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அதற்கான வீடியோ மேக் பண்ணி தரேன். நீங்கள் கேளுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், இதற்கான ஆவணங்கள் என்னென்ன வைக்க வேண்டும்ன்றத முழுமையான தகவலை பார்க்கலாம். அதற்கான வீடியோ வேணுன்றவங்க கமெண்ட்டில் கேளுங்க. ஒரு 10 பேர் இல்லை 5 பேர் கேட்டால் கூட நான் கண்டிப்பாக போட்டுருவேன். ஏன்னா நம்ம வீடியோ போடுற வீடியோ ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணி தான் போடுறோம். அந்த கேதர் பண்ணுற இன்ஃபர்மேஷன் கரெக்டாக போய் சேருதான்றது பார்த்தீங்கன்னாக்கா டெஃபினட்டாக கிடையாது. பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசாங்கம் டிஎன்பிஎஸ்சி வந்து குரூப் 4 எக்ஸாமினேஷன் வந்திருக்கு. நான் காலையில் நேற்று நைட்டே போட்ட வீடியோ அது. முந்தா நேற்று நைட்டே போட்ட வீடியோக்கு வெறும் 250 பேர் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது போன்ற வீடியோக்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் ஆகணும்னா நீங்கள் ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள், தயவு செஞ்சு என் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. கூட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. நம்ம சேனல் நேம் சொல்லி இது மாதிரி பயனுள்ள தகவலை சொல்லி கொண்டு இருக்கிற இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க சொல்லி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு வேணாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்று நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.